நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து புது வாழ்வு தருபவர் என்ற தலைப்பின் கீழ் கேட்போம். இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். யோவான் மூன்று ஐந்து. தேவனுக்கு பிரியமான ஆராதனை செய்ய நாம் மறுபடியும் பிறக்க வேண்டும். தேவனுடைய ஆவிக்கு விரோதமாக இருக்கும் நமது இயல்பான மனப்பாங்குகள் அகற்றப்பட வேண்டும். கிறிஸ்து இயேசுவுக்குள் நாம் புதிதான ஆண்களாகவும் பெண்களாகவும் உருவாக்கப்பட வேண்டும். நமது பழைய புதுப்பிக்கப்படாத வாழ்க்கைக்கு பதில் அன்பு, நம்பிக்கை மற்றும் மனம் உவந்த கீழ்ப்படிதல் போன்ற புதிய வாழ்க்கைக்கு நாம் இடமளிக்க வேண்டும். தேவனுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிப்பதற்கு இப்படிப்பட்ட மாற்றம் தேவையில்லை என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? பரலோகத்தின் மகத்துவமானவருடைய வார்த்தைகளை கவனியுங்கள். நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும். யோவான் மூன்று ஏழு. நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். மத்தேயு பதினெட்டு மூன்று. மாற்றம் நிகழாதவரை நம்மால் தேவனுக்கு சரியான விதத்தில் சேவை செய்ய முடியாது. நமது பணி குறைவுள்ளதாக இருக்கும். பூமிக்குரிய திட்டங்கள் உள்ளே கொண்டு வரப்படும். தேவனுக்கு கனவீனத்தை கொண்டு வரும் அந்நிய அக்கினி அங்கே படைக்கப்படும். நமது வாழ்க்கை பரிசுத்தமற்றதாயும் மகிழ்ச்சியற்றதாகவும் முற்றிலும் அமைதியற்றதாகவும் பிரச்சனைகள் நிறைந்ததாகவும் காணப்படும். பரிசுத்த ஆவியின் வல்லமையுள்ள கிரியையினால் மட்டுமே மறுபிறப்பின் அனுபவத்தை அடையாளப்படுத்தும் மனமாற்றத்தை கொண்டு வர முடியும். அவரால் மட்டுமே எல்லா அசுத்தங்களிலிருந்தும் நம்மை சுத்திகரிக்க முடியும். அவர் நம்முடைய இருதயங்களை வணையவும் வடிவமைக்கவும் அனுமதிக்கப்பட்டால் தேவனுடைய ராஜ்யத்தின் குணம் இன்னது என்பதை வரையறுக்கவும் இந்த ராஜ்யத்திற்குள் நுழைவதற்கு முன்பாக நாம் பெற வேண்டிய மாற்றத்தின் அவசியத்தை உணரவும் நம்மால் முடியும். பெருமையையும் சுயத்தின் மீதான நேசமும் தேவனுடைய ஆவியானவரை எதிர்க்கின்றன. சுயத்திற்கு முக்கியத்துவம் அளித்தல் மற்றும் பெருமை போன்ற ஆத்துமாவின் ஒவ்வொரு இயல்பான போக்கும் கிறிஸ்துவின் சாந்தமும் தாழ்மையும் உள்ள குணத்திற்கு மாறுவதை எதிர்க்கிறது. ஆனால் நாம் நித்திய ஜீவனின் பாதையில் பயணம் செய்ய விரும்பினால் சுயம் நம் செவிக்குள் பேசுவதை நாம் கேட்கக்கூடாது.
தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும், சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பத்து என்று மனத்தாழ்மையோடும் நொறுங்குண்ட மனதோடும் நாம் நம் பரலோக பிதாவிடம் மன்றாட வேண்டும். நாம் தெய்வீக ஒளியை பெற்று பரலோக அறிவு ஜீவிகளுடன் ஒத்துழைக்கும் போது கிறிஸ்துவின் வல்லமையினால் பாவத்தின் கறையிலிருந்து விடுவிக்கப்பட்டு மறுபடியும் பிறக்கிறோம். மனிதர்கள் தேவனுடைய சாயலையும் தன்மையையும் இழந்திருந்ததைக் கண்டு கிறிஸ்து நம் உலகிற்கு வந்தார். சமாதானம் மற்றும் தூய்மையின் பாதையிலிருந்து அவர்கள் விலகி வெகு தூரம் அலைந்து திரிந்ததையும், ஒருவேளை அப்படியே விடப்பட்டால் திரும்பி வர வேண்டிய வழியை ஒருபோதும் கண்டுபிடிக்க மாட்டார்கள் என்பதையும் அவர் கண்டார். நம்முடைய கல்லான இருதயத்தை சதையான இருதயமாக மாற்றவும், நமது பாவ சுபாவங்களை அவருக்கு ஒத்த சாயலில் மாற்றவும், அதாவது திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவர்களாக இருப்பதன் மூலம் பரலோக பிரகாரங்களுக்கு நாம் தகுதியுள்ளவர்களாவதற்கு ஒரு நிறைவான மற்றும் முழுமையான இரட்சிப்புடன் அவர் வந்தார்.